என்ன பள்ளிக்கூடம்? ரெண்டு வகை பள்ளிக்கூடம். பசங்க யாருக்கா தெரியுமா? என்னம்மா சாரு சொல்லுங்க. ஆட சிறப்பு சிறப்பு, அருமை அருமை. பசங்க பிரமாதமா இருக்காங்க. அரசு பள்ளி தனியார் பள்ளின்னு ரெண்டு பள்ளி முறை இருக்கு. நம்ம பள்ளி என்ன பள்ளி? அப்படி சொல்றமான சூப்பர். வீட்டுல வேலை பார்த்து புத்தகத்தை தூக்கிட்டு நடந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ்ல ஏறி கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு வந்து இங்க பள்ளிக்கூடத்துல அரசு பள்ளிக்கூடத்துல உட்கார்ந்து படிக்குது பாத்தீங்களா? அந்த குழந்தைகள் எங்க ஏசி பஸ் ஏசி ரூம், பெற்றோர் படிச்சவங்க, ஆயா படிச்சவங்க, தாத்தா படிச்சவங்க, பள்ளிக்கூடத்தை படிச்சு ஸ்பெஷல் கிளாஸ் படிப்பு படிப்பு படிப்புன்னு இருக்கிற குழந்தை நூறு மார்க் எடுக்குது பாத்தியா? அதை விட நீங்கள் எடுக்கிற ஐம்பது மார்க் நூறு மார்க்கை விட சிறப்பான ஒரு மார்க். எப்படி? ஏன்னா உடல் உழைப்பு கஷ்டம். ஒரு மாடை கட்டுறது, ஒரு விறகு தூக்கி வைக்கிறது, கோடாலி வச்சு புழக்கிறது, புல்லுக்கிட்ட தூக்கிட்டு போறது, குடத்துல தண்ணி கொண்டு போய் வைக்கிறதுங்கிறத கஷ்டமான வேலையை ரொம்ப சாதாரணமா செய்து என் குழந்தைகள், கஷ்டமான வேலையான உடல் உழைப்பே சாதாரணமா செய்யற குழந்தைகளுக்கு இந்த படிப்புங்கிறது ரொம்ப சாதாரணம். நீங்க உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சீங்க, தூசு தட்டி நூறு மார்க் எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துற முடியுங்கிறது உங்களோட ஆற்றல். இந்த குழந்தைகளுக்கு என்ன சொல்லுங்க, அரசு பள்ளின்னு ஒண்ணு இல்லைன்னு சொன்னா நம்ம நாட்டுல கல்வியே இல்லை. பள்ளிக்கூடத்துக்கு வர்றதே படிக்கிறது தான், வந்து தான் படிக்கணும். ஆனா தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே படிச்சுட்டு போய் தான் இன்டர்வியூ வைப்பான், அப்பா அம்மா வைப்பான், பசங்க படிச்சுட்டு வரும். வீட்டுல பெற்றோர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த குழந்தைகளை பாஸ் பண்ண வைக்கிறது பெருசு கிடையாது. பெற்றோர்களுக்கு கல்வி அறிவு இல்லாமல் படிக்கிற சூழல் வீட்டுல இல்லாம பள்ளிக்கூடத்துல மட்டும் குழந்தைகளை படிக்க வச்சு கொண்டாந்து இவ்வளவு பேரை பாஸ் பண்ணி காட்டுறாங்கல்ல, உங்க தலைமை ஆசிரியரும் உங்க ஆசிரியரும் எவ்வளவு மகத்தானவர்கள். அவர்கள் பலத்த கைத்தட்டல் கொடுங்க. பத்து வயசுல பள்ளிக்கூடம் போக முடியாது, நாங்க பிறண்டு பிறண்டு அழுதோம். ரெண்டு வயசுல ஒரு குழந்தை என்ன பண்ணுது, அக்காவோட ஷூவை போட்டுக்கிட்டு என்ன பண்றது, ஒரு பைய எடுத்து மாட்டிக்கிட்டு வீட்டுல அப்பா தாத்தா பாட்டிக்கிட்ட நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன் அப்படின்னு நடந்து காட்டுது இல்ல. இது எப்படி வந்தது? நாங்கள் பள்ளிக்கூடம் போறதுக்கு அழுதோம். இன்னைக்கு பள்ளிக்கூடம் போகாம இருக்கிற ஒரு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு வீட்டுல நடந்து காட்டு பாத்தியா பைய எடுத்துக்கிட்டு. அதற்கு காரணம் என்னன்னா, அக்கா பள்ளிக்கூடத்துக்கு போகுது, அண்ணன் பள்ளிக்கூடத்துக்கு போகுது, எல்லாரும் போறாங்க. முன்மாதிரி இருக்கிறதுனால இப்ப குழந்தைகளே பள்ளிக்கூடத்துக்கு தயாராகுது இல்லையா? அதுக்கு தான் காரணம். அந்த பொண்ணு டாக்டராவோ இன்ஜினியராவோ அதிகாரியோ ஆசிரியராவோ போய் அவ சம்பாரிச்சு அவ கல்யாணத்தை பண்ணிக்கிறது மட்டும் இல்ல, பையன் உன்னை வீட்டை விட்டு விரட்டினாலும் உன் மகள் உன்னை வாழ வைப்பாளுங்கிறத தெரிஞ்சுக்கன்னு தந்தை பெரியார் அன்னைக்கு சொன்னார். பசங்களை பின்னு தள்ளி எந்த ஊர்ல போல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஏராளமான பொம்பளை பசங்க தான் அதிகம் படிக்கிறாங்க, ஆம்பளை பசங்க பின்னால வராங்க. எப்படி தெரியுமா இருக்குது? எங்களை இத்தனை நூற்றாண்டா படிக்க கூடாதான்னு சொன்னீங்க, இந்த வாங்கிங்கடா கும்மாங்குத்துங்கிற மாதிரி ஒவ்வொரு பெண் குழந்தைகளை படிச்சு மேல வராங்க பாத்தீங்களா? இதற்கு பின்னால் தந்தை பெரியாரும் டாக்டர் அம்பேத்கரும் இருக்கிறார்.
இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர், இந்த ஐயா பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர், அவர் பேசுறதை எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு சரி நினைச்சிருக்குமா கவனிச்சிங்கன்னு தெரியல. உங்களை மாதிரி இருக்கும்போது இந்த பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கிறாரு. இந்த பள்ளிக்கூடத்துல படிச்ச அவரு அதற்கு பிற்பாடு பெரிய அதிகாரியா வந்து இந்த பள்ளிக்கூடத்தை பிளஸ் டூவா தரம் உயர்த்தணும் என்பதற்காகவும் தன்னால முடிந்த உதவியை செய்து அவருக்கு ஒரு சிறப்பு பலத்த கைத்தட்டல கொடுங்க. ஏன்னா அவர் ஒரு ஒரு விஷயம் சொன்னாரு, பிளஸ் டூ படிக்கணும்னா பிளஸ் டூ படிக்கணும்னா நம்ம குழந்தைகள் இங்கிருந்து நீடாமங்கலம் போனோம், பசங்க சைக்கிள்ல போயிடுவாங்க, பொம்பளை குழந்தைங்க போக முடியாது என்பதற்காக நிறைய குழந்தைகளை பத்தாவதோட நிறுத்திடுவாங்கன்னு ஒரு சூழல் இருந்தது. அந்த சூழலை மாத்தணும்னு பன்னெண்டாம் பன்னெண்டாம் வகுப்பு கொண்டு வந்தது சாதாரண விஷயம் கிடையாது. என் அருமை மகள்கள் படிக்கிறதுக்கு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிப்பதற்கான ஒரு சிறப்பான விஷயத்தை பண்ண இந்த பள்ளி நிர்வாகத்துக்கும் அரசுக்கும் இங்க இருக்கிற எல்லாருக்கும் என்னோட சிறப்பு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பள்ளிக்கூடம் ரெண்டு வகை இருக்கு தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு வகைன்னா ஒண்ணுல இருந்து பத்து, பத்துல இருந்து பன்னெண்டு அப்படி சொல்லல. தமிழ்நாட்டுல ரெண்டு வகை பள்ளிக்கூடம் இருக்கு. என்ன பள்ளிக்கூடம்? ரெண்டு வகை பள்ளிக்கூடம் பசங்க யாருக்கா தெரியுமா? என்னம்மா சாரு சொல்லுங்க. அட சிறப்பு சிறப்பு, அருமை அருமை, பசங்க பிரமாதமா இருக்காங்க. அரசு பள்ளி தனியார் பள்ளின்னு ரெண்டு பள்ளி முறை இருக்கு. நம்ம பள்ளி என்ன பள்ளி? அப்படி சொல்றமான சூப்பர். ம் அரசு பள்ளிக்கு தனியார் பள்ளிக்கு ரெண்டு வித்தியாசம் அப்படின்னா, வெளியில என்ன தெரியுமா, ஏதோ தனியார் பள்ளிக்கூடத்துல தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைகள் ரொம்ப புத்திசாலியும், அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்க அவ்வளவு பெரிய புத்திசாலி இல்லைன்னும் அவங்க தான் பெரிய பசங்கன்னும் குழந்தைகளுக்குள்ள வேறுபாடை வெளியில கத்துக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி தனியார் பள்ளிக்கூட ஆசிரியர்கள் ரொம்ப பெரிய ஆள் மாதிரியும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் அந்த மாதிரி கிடையாது, அங்கதான் நல்லா கல்வி சொல்லிக் கொடுப்பாங்க அப்படிங்கிற வேறுபாடு இருக்கு இல்லையா? ஒரு பள்ளிக்கூடத்துல அதிக பணம் கட்டி படிக்கிற பசங்க அவங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க, நிறைய மார்க் எடுப்பாங்க. அரசு பள்ளியில ரொம்ப ஏழ்மையில் இருக்க படிப்பாங்க, அங்கெல்லாம் படிப்பு வராது அங்க படிப்பாங்கிற ஒரு புரிதல் இருக்கு. இது உண்மையா இல்லையாங்கிறத நான் விளக்கம் வந்திருக்கிறேன், நல்லா தெரிஞ்சுங்க. தனியார் பள்ளிக்கூடத்துல ஒரு ஆசிரியர் இருக்கிறாங்க, அங்க குழந்தைகள் இருக்குதுன்னு சொன்னா அந்த குழந்தைகள் படிக்கிற சூழல் இருக்குல்ல, நல்லா கவனிங்க குழந்தைகளே, படிக்கிற சூழல், அந்த படிக்கிற சூழல் குடும்பத்துக்குள்ளார அப்பா படிச்சிருப்பாங்க, அம்மா படிச்சிருப்பாங்க, அதுக்கு முன்னால தாத்தா படிச்சிருப்பாங்க, ஆயா படிச்சிருப்பாங்க, அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலை பார்ப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டுல நல்ல வசதியான சூழல் இருக்கும், இன்னும் சில வீடுகள்ல ஏசி இருக்கும், படிக்கிறதுக்கு லைப்ரரி வச்சிருப்பாங்க, ரீடிங் ரூம் குழந்தைங்க தனியா படிக்கிறதுக்கு இடம் வச்சிருப்பாங்க, அங்க படிப்பாங்க. அவங்க ஏசி பஸ்லயே போற பள்ளிக்கூடம்லாம் இருக்குது, பல லட்சம் ரூபாய் கட்டி படிக்கிற பள்ளிக்கூடம் இருக்குது. ஏசி பஸ்லயே போவாங்க, ஏசி கிளாஸ்லயே உட்காந்துருப்பாங்க, திருப்பி அங்கேயும் படிப்பாங்க, ஸ்பெஷல் கிளாஸ் படிப்பாங்க, வீட்டுல வந்து படிப்பாங்க, சந்தேகம் கொடுப்பாங்க. படிக்கிறது படிக்கிறது படிக்கிற சூழல்லையே ஒரு குழந்தை வசதியா விட்டு குழந்தை தனியார் பள்ளியில இருக்கிற குழந்தை படிச்சுக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா, எங்க பார் படிக்கிற சூழலே எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த குழந்தை நூறு மார்க் எடுக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் அரசு பள்ளிக்கூடத்துல படிக்கிற குழந்தைகள் நீங்க வரீங்கல்ல, உங்களோட சூழல், குடும்ப சூழல், படிக்கிற சூழல் ரொம்ப குறைவு. பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு தான் உங்க சூழல் அதிகம். வீட்டுல படிக்க முடியாத சூழலா இருக்கும். பெரும்பான்மையான குழந்தைகள் இன்னைக்கு காலையில வந்தாலும் சரி, பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனாலும் சரி, நீங்க வீட்டுல வேலை பார்க்கணும். வீட்டுல என்ன பண்ணணும்? மாடை அவுத்தங்க கட்டணும், கழனிக்கு போய் பார்க்கணும், அப்பாவோட வயல் வேலைக்கு போகணும், வேற ஏதாவது வேலை பார்த்தா கூட மாட வேலை பார்க்கணும், குழந்தைங்க வீட்டுல சமையல் வேலை பார்க்கணும், மாட்டை எடுத்து கட்டணும், ஏதாவது எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் படிக்கணும். அப்ப இந்த குழந்தைகள் என்ன பண்ணுது? உழைக்கும் குழந்தைகளா இருக்காங்க. படிச்சுக்கிட்டே என்ன பண்றாங்க? வேலை பார்த்துக்கிட்டே வீட்டு வேலை பார்க்கறது அது பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணோம்? இந்த பக்கத்துல அப்பதான் படிக்கலாம்னு புத்தகத்தை எடுத்து உட்காரு பாப்பா, அங்க மான ஆடு கத்தும், ஓன்னு மாடு கத்தும், அதுக்குள்ள படிக்கணும். படிச்சு முடிச்சு சரி பரவாயில்ல படிக்கலாம்னு எடுத்த உடனே அங்க ஆயா திட்டம், ஏமா அங்க என்ன பண்ற, இந்த மீனை கொஞ்சம் ஆஞ்சி கூட, இந்த மீனை கொஞ்சம் கழுவி கூடன்னு சொல்லும். ஐயோ பறிச்ச ஆயா எனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போமாட்டோம். உடனே அதை போய் கழுவி கொடுத்துட்டு வந்து படிக்கணும். பையனை வந்து படிக்க உட்காருவாரு, உடனே மாடை கொண்டு போய் கழனியில கட்டிட்டு வாடா, அங்க ஆட்டை கொண்டு போய் ஓட்டி விட்டுட்டு வாடான்னு சொல்லுவாரு, அதை கொண்டு போய் விட்டுட்டு வரணும்னு சொல்லி வீட்டு வேலைகள், பெற்றோர்களுக்கு வேலை பார்த்துக்கிட்டு படிக்கிற சூழல் இருக்காது, படிக்கிறதுக்கு தனி அரங்கம் இருக்காது, சந்தேகம் சொல்லி கொடுக்கறதுக்கு பெற்றோர்களுக்கு நேரம் இருக்காது, நேரம் இருந்தாலும் அவங்களுக்கு தெரியாது. இந்த சூழல்ல புக் எடுத்து திறந்து உட்கார்ந்தா இவ்வளோ தொல்லைகள் இருக்கும் நம்ம குழந்தைகளுக்கு. அரசு பள்ளியிலிருந்து வர குழந்தைகளுக்கு என்ன பண்றது? வீட்டு வேலை பார்க்கணும், படிக்கிற சத்தம் இருக்காது. வெளியில அப்பதான் பண்ணா மாரியம்மன் கோயில் ஒரு பாட்டை போடுவாங்க, புக் எடுத்து திறந்தா சவுண்ட் ஒளிபெருக்கி வச்சு விட்டுருவாங்க, படிக்க முடியாது. மார்கழி மாச பாட்டு வரும், ஆடி மாசம் எக்ஸாம் நேரம்னா எல்லா ஊர்லயும் கொலா கட்டி பாட்டு பாடும், படிக்கிறதுக்கு சூழல் இருக்காது, வீடு சூழல் இருக்காது, வெளியிலும் இருக்காது, வெளியில இருக்கிற புரிஞ்சிக்க மாட்டாங்க. இந்த சூழல்ல அரசு பள்ளி குழந்தைகள் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு வரணும்னா அந்த குழந்தைகள் மாதிரி கார்ல கொண்டு போய் விடுறது, அல்லது வந்து தனியார் பஸ், ஸ்கூல் பஸ், இந்த பஸ்ல கொண்டு போய் விடுறதுன்னு சொகுசா போறது இல்ல. இந்த குழந்தைகள் வீட்டுல இருந்து நடந்து வரும். நடந்து வராட்டி என்ன பண்ணும்? அரசு பஸ்ல சொன்னார்ல குழந்தைகள் தொங்கிக்கிட்டு போறதுக்கு எங்க அண்ணன் சொன்னார்ல, அவ்வளவு சிரமப்பட்டு நெரிசல்ல ஏறி அந்த குழந்தைங்க அவ்வளவு வீட்டுல வேலை பார்த்து புத்தகத்தை தூக்கிட்டு நடந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ்ல ஏறி கஷ்டப்பட்டு ஸ்கூலுக்கு வந்து இங்க பள்ளிக்கூடத்துல அரசு பள்ளிக்கூடத்துல உட்கார்ந்து படிக்குது பாத்தீங்களா? அந்த குழந்தைகள் எங்க ஏசி பஸ், ஏசி ரூம், பெற்றோர் படிச்சவங்க, ஆயா படிச்சவங்க, தாத்தா படிச்சவங்க, பள்ளிக்கூடத்தை படிச்சு ஸ்பெஷல் கிளாஸ், படிப்பு படிப்பு படிப்புன்னு இருக்கிற குழந்தை நூறு மார்க் எடுக்குது பாத்தியா? அதை விட நீங்கள் எடுக்கிற ஐம்பது மார்க் நூறு மார்க்கை விட சிறப்பான ஒரு மார்க். எப்படி? ஏன்னா இந்த குழந்தைகள் அந்த சூழல்ல இருந்தா எப்படி அந்த குழந்தைகள் அந்த சூழல்ல அந்த மார்க் எடுக்கிறாங்கன்னா, அந்த குழந்தைகள் மாறி இங்க வந்தாங்கன்னா அதுக்கு அதுக்கு ரொம்ப சிரமப்படும், மார்க் எடுக்க கஷ்டப்படும். இந்த சூழல்ல படிக்க முடியாத சூழல், நம்மளை படிக்க கூடாது என்பதற்கே சுத்தி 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 வேலை பார்ப்பாங்க. ஏதாவது ஒரு ஏதாவது கட்சி மீட்டிங் போட்டாங்கன்னா சவுண்ட் வச்சிருவாங்க, அவ்வளவு கஷ்டம் இருக்கும். இவ்வளவு தொல்லைக்கு நடுவுலையும் அரசு பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் எவ்வளவு பெரிய திறமைசாலி தெரியுமா? இந்த மூட்டை தூக்கு போவான் ஒரு பையன், அப்பா கூட போய் மாடு ஓட்டி வருவான், மூட்டை தூக்கி உதவி பண்ணி விடுவான். இந்த பாப்பா சமையல் கொடுக்கும், அம்மா பாக்குற வேலையில பெரிய கூடை தூக்கி வைக்கும், தலையில ஒரு இதா புல்லுக்கிட்ட தூக்கிட்டு வயல்ல போய் வச்சுட்டு வரும் பாத்தியா?
உடல் உழைப்பு தான் ரொம்ப கஷ்டம். இது அந்த குழந்தைகளால் யாரும் செய்ய முடியாது, என்னால் கூட செய்ய முடியாது. உடல் உழைப்பு கஷ்டம். ஒரு மாடை கட்டுறது, ஒரு விறகை தூக்கி வைக்கிறது, கோடாலி வச்சு புழக்கிறது, புல்லுக்கிட்ட தூக்கிட்டு போறது, குடத்துல தண்ணி கொண்டு போய் வைக்கிறதுங்கிறத கஷ்டமான வேலையை ரொம்ப சாதாரணமா செய்து என் குழந்தைகள், கஷ்டமான வேலையான உடல் உழைப்பே சாதாரணமா செய்யற குழந்தைகளுக்கு இந்த படிப்புங்கிறது ரொம்ப சாதாரணம். நீங்க உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சுங்கன்னு வச்சீங்க, தூசு தட்டி நூறு மார்க் எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துற முடியுங்கிறது உங்களோட ஆற்றல். என்ன வேலை பார்க்கறதா என் கஷ்டம்? எல்லாரும் வேலை பார்க்க முடியாது. நான் இவ்வளவு பேசுறேன்ல, இந்த அந்த பையன் ஒரு வீட்டுல வேலை பார்க்கறதோ, இந்த இந்த பாப்பா வீட்டுல வேலை பார்க்கற ஒரு பெரிய வேலையை வீட்டு வேலையை கொடுத்தா என்னால பார்க்க முடியாது. அதை பார்த்து கொண்டு ஒரு குழந்தைகள் படிக்குது பாத்தியா, தமிழகம் முழுக்க அரசு பள்ளி குழந்தைகள். இந்த குழந்தைகளுக்கான திறமையும் உடல் உறுதியும் ஆரோக்கியமும் அவ்வளவு சிறப்பா இருந்து கல்வி படிக்கிறாங்க பாத்தீங்களா? இதுதான் சிறப்பு. இது போன்ற கோடிக்கணக்கான குழந்தைகள் தமிழகம் முழுக்க இருக்கிறாங்க. இந்த குழந்தைகளுக்கு என்ன சொல்லுங்க, அரசு பள்ளின்னு ஒண்ணு இல்லைன்னு சொன்னா நம்ம நாட்டுல கல்வியே இல்லை. தெரிஞ்சுங்க, கல்வியில நல்லா தெரிஞ்சுங்க, ஒரே கல்விதான், ஒரே மாதிரி கல்விதாம்மா, கல்வியில வித்தியாசம் கிடையாது. தனியார் பள்ளியில ஒரு லட்சம் கட்டி ரெண்டு லட்சம் கட்டி படிக்கிற குழந்தை கல்வி தான் தரமானது. அரசு பள்ளியில படிக்கிற கல்வி தரமானது இல்லைன்னு சொல்றாங்களா, பொய். இந்த வாட்ச் இருக்கு, வாட்ச், இந்த வாட்ச் முப்பது ரூபாய் வாட்ச் இருக்குல்ல, முப்பது ரூபாய் வாட்ச் என்ன டைம் காட்டுதோ மூணு லட்சம் ரூபாய் வாட்சையும் அதே டைம் தான் காட்டும். முப்பது ரூபாய் வாட்சி பன்னெண்டு மணி காட்டுது, நான் மூணு லட்சம் ரூபாய் வாட்சி நான் எப்படி அதே பன்னெண்டு மணி காட்டுவேன்? நான் எக்ஸ்ட்ரா பத்து நிமிஷம் காட்டுவேன்னா வாட்ச் ரிப்பேர்னு அர்த்தம் இல்லையா? அப்ப உள்ள காட்டுற உள்ளடக்கம் டைம் ஒண்ணுதான், மேல இருக்கிற பிரேம் என்னது? முப்பது ரூபாய் வாட்சோட பிரேம் சாதாரணமானது, மூணு லட்சம் ரூபாய் வாட்சோட பிரேம் என்னது? மூணு லட்சம் ரூபாய் வாட்சோட பிரேம்ங்கிறது தங்க கோல்டெல்லாம் போட்டு வச்சிருக்கான் பாத்தியா, அது பகட்டு தானே தவிர உள்ளடக்கம் நேரம் ஒன்றுதான் என்பது மாதிரி கல்வியின் உள்ளடக்கம் தனியார் பள்ளியா இருந்தாலும் அரசு பள்ளியா இருந்தாலும் ஒன்றுதான் என்பதற்கு இந்த குழந்தைகள் சாட்சி. அதனால எப்படி நமக்கு தாழ்வு மனப்பான்மைலாம் இருக்கக்கூடாது. நம்ம தான் என்ன பண்றது, தனியார் பள்ளி குழந்தைகளோட சிறப்பான பள்ளியை நம்ம அவங்களோட தாண்டி படிக்க முடியுங்கிறது. இன்னொரு விஷயம் சொல்றேன், இந்த குழந்தைகள் பெற்றோர்கள் படிச்சவங்க கிடையாது, அப்பா அம்மாவுக்கு படிப்பு கிடையாது, குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கணும். ஒரு குழந்தை அப்பா அம்மா படிச்சிருக்கிறாங்க, டியூஷன் வச்சிருக்கிறாங்க, எல்லாருமே கல்வி சொல்லிக் கொடுப்பாங்க, வீட்டுல எல்லாருமே அதிகாரிகள், பெரிய ஆசிரியர்கள், அவங்களும் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க, பெரிய விஷயம் கிடையாது. படிப்பறிவு இல்லாத பெற்றோர்களுக்கு வந்த குழந்தைகளை பள்ளிக்கூடத்துல வர வச்சு அந்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்து தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு சதவீதம் காட்டுறாங்க பாத்தியா இந்த ஆசிரியர் டீச்சர்ஸ், இந்த ஊர்ல ஆசிரியர்கள் அவங்க தான் டீச்சர். என்ன பெற்றோர்கள் நல்லா படிச்ச பெற்றோர்களுக்கு நல்லா படிச்ச பெற்றோர்கள் வீட்டிலேயே பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போதேமா, தனியார் பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துல கொண்டாந்து சேர்க்கும் போது படிச்சுட்டு தான் வரும். அது நீங்க இன்னும் போனீங்கன்னா அங்க இது வைப்பாங்க, எக்ஸாம் வைப்பாங்க பசங்களுக்கு. பசங்க பள்ளிக்கூடத்துக்கு வரும்போதே படிச்சுட்டு தான் வரும். பள்ளிக்கூடத்துக்கு வர்றதே படிக்கிறது தான், வந்து தான் படிக்கணும். ஆனா தனியார் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதே படிச்சுட்டு போய் தான் இன்டர்வியூ வைப்பான், அப்பா அம்மாவுக்கு வைப்பான், பசங்க படிச்சுட்டு வரும். அப்ப பெற்றோர்கள் முதல்ல என்ன பண்ணுவாங்க, குழந்தைகளுக்கு கல்வி சொல்லி கூட கொடுத்துருப்பாங்க. ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்காட்டி கூட வீட்டுல பெற்றோர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த குழந்தைகளை பாஸ் பண்ண வைக்கிறது பெருசு கிடையாது. பெற்றோர்களுக்கு கல்வி அறிவு இல்லாமல் படிக்கிற சூழல் வீட்டுல இல்லாம பள்ளிக்கூடத்துல மட்டும் குழந்தைகளை படிக்க வச்சு கொண்டாந்து இவ்வளவு பேரை பாஸ் பண்ணி காட்டுறாங்கல்ல, உங்க தலைமை ஆசிரியரும் உங்க ஆசிரியரும் எவ்வளவு மகத்தானவர்கள், அவர்கள் பலத்த கைத்தட்டல் கொடுங்க. அதுதான் சாதனை. அப்ப என்னது, நம் கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அரசு பள்ளிகள் எவ்வளவு சிரமப்பட்டு வந்ததுங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம ஊர்ல கல்வியே இல்லை. நல்லா கவனிங்க, இதுல எத்தனை பேர் படிச்சு, எத்தனை அப்பா அம்மா இதுல இருக்கிறவங்க படிச்சிருக்கிறாங்க? கை தூக்குங்க. ஏறக்குறைய படிச்சிருப்பாங்க. எவ்வளவு பேர் அப்பா அம்மா படிச்சவங்க, கல்லூரி வரைக்கும் படிச்ச அப்பா அம்மாக்கள் எத்தனை பேர்? கை தூக்குங்க. கை நல்லா கை தூக்குங்க. அம்மா இந்த பக்கம் கல்லூரி வரைக்கும் படிச்ச அப்பா அம்மாக்கள் கை தூக்கு, கை தூக்குங்கம்மா. பாருங்க, இந்த தலைமுறையில் கல்லூரி வரைக்கும் படித்த அப்பா அம்மாக்களே நமக்கு இல்ல. ஏன் படிக்கல பாருங்க. பத்து இருபது பேர் தான் இந்த பக்கம் ஒரு பத்து பசங்க தூக்குறாங்க, இந்த பக்கம் ஒரே ஒரு ரெண்டு பசங்க கை தூக்குறாங்க. அப்பா அம்மாக்கள், நம்ம அப்பா அம்மாக்கள் படிக்கவே இல்லைல்ல, ஏன் படிக்கல கேட்டிருக்கிறோமா? அப்பா அம்மாவே படிக்கல, தாத்தா பாட்டி சுத்தமா படிக்கல. தாத்தா பாட்டிக்கு கல்வி கிடையாது, அப்பா அம்மாவுக்கு ஆகா. நம்ம தமிழ் தான் நம்ம பேசுறோம். நம்ம தமிழ் எடுத்து தாத்தா கிட்ட எழுதி காமிச்சிங்கன்னு வச்சீங்கன்னா அது என்னன்னு கேட்பாரு, தெரியாது, படிக்க தெரியாது. அவர் பேர் மாரிமுத்துன்னு இருக்குன்னா மாரிமுத்துன்னு எழுதி அவர்கிட்ட காமிச்சிங்கன்னா என்னம்மா என்னம்மா பூச்சி மாதிரி இருக்குதுன்னு கேட்பாரு, படிப்பு தெரியாது. அப்போ ரெண்டாயிரம் வருஷமா இந்த நாட்டுல தமிழ் சமுதாயத்தில் தன் பெயரை கூட படிக்க தெரியாத சமூகமாக நம்ம பெற்றோர்கள் நம்ம தாத்தாலாம் இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம அப்பால சில பேர் படிச்சிருக்கிறாங்க, அக்கா படிச்சிருக்கிறாரு, அண்ணன் படிச்சிருக்கிறாங்க. எப்படி படிச்சிருக்கிறாங்க? எப்படி படிச்சிருக்கிறாங்க? நம்ம அரசாங்கம் வந்து, நீதி கட்சி வந்து, திராவிட இயக்கம் வந்து, பெரியார் வந்து, காமராஜர் வந்து, அண்ணா வந்து, கலைஞர் வந்து கிராமப்புறங்களில் அரசு பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்ததனால் தான் கல்வி படிக்கணுங்கிற கட்டாயம் சமூகத்தில் உருவாச்சு உருவாச்சு பள்ளிக்கூடத்தை எங்க பார் கிராமப்புறத்துல திறந்து படிக்கணுங்கிற சூழல் வந்ததுக்கு பிற்பாடு எல்லா குடும்பத்திலையும் அப்பா கூலி வேலை செய்வாரு. ஆனா இன்னைக்கு எப்படி மாறிக்கிறது, எப்படியாவது குழந்தைகளை படிக்க வச்சிடணும் அப்படின்னு கஷ்டப்படுறாருல. கல்வியே படிக்காத சூழலா இருந்தோம். இன்னைக்கு கல்வி படிக்க மாறி இருக்கும். இப்ப நான் இருக்கேன்ல, நல்லா கவனிங்க, நான் இருக்கேன், இந்த சிறப்பு விருந்தினர்லாம் இருக்காங்க, எங்க அண்ணன் இருக்காரு, டீச்சர் இருக்காங்க. நாங்கெல்லாம் படிக்கும் போது பள்ளிக்கூடம் போறதுக்கு ஓன்னு கதறி அழுவோம். ஏதோ எங்களை கொண்டு போய் கொலகாலத்துக்கு தள்ளுற மாதிரி காலையில இப்ப தர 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 இழுத்துட்டு போவாங்க. இழுத்துட்டு போய் கும்மா குத்து குத்தி எங்களால அடி அடின்னு அடிச்ச கதறுவோம். என்ன ஐயோ என்ன பள்ளிக்கூடத்துக்கு கூட்டு போவாத, வேணாம் வேணாம் கதறுவோம், காலில் விழுந்துவோம். என்னமோ எங்களை கொண்டு போய் பலி கொடுக்க போற மாதிரி பிறண்டு பிறண்டு அழுது என்ன பண்ணுவோம், போவோம். அப்ப விட மாட்டாங்க, இவன் இப்படிதான் பண்ணுவான்னு சொல்லி பிரட்டி அடிச்சு என்ன பண்ணுவாங்க, வீட்டுல தர தரன்னு கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டு விடுறாங்க. அப்படிதான் நாங்க படிச்சோம். அதுவும் எப்படி சனி வெள்ளிக்கிழமை வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவுனா சந்தோஷமா இருக்கும், நல்லா ஜாலியா இருப்போம். திங்கக்கிழமை காலையில வந்த உடனே இது வரைக்கும் இல்லாத மயக்கம், தலைவலி, வாந்திகள்லாம் காலையில வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா பள்ளிக்கூடம் போறதுக்கு லீவ் போட்டு வீட்டுல உட்காந்துக்கின்னு பள்ளிக்கூடம் போவே எனக்கு பிடிக்காது. ஏன் எனக்கு பள்ளிக்கூடம் போக பிடிக்காதுன்னா, எங்க குடும்பத்துல முன்னால படிச்சவங்க யாரும் இல்லை, முன்மாதிரிகள் இல்ல. மனுஷனா பிறந்தா படிக்கணும் அப்படிங்கிற கண்ணோட்டம் நம்மகிட்ட இல்ல கிடையாது. தாத்தா படிக்கல, ஆயா படிக்கல, அண்ணன் படிக்கல, அவன்லாம் வீட்டுல உட்காந்துக்கிறான். என்ன மட்டும் ஏயா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற, நான் ஏயா போனோம் பள்ளிக்கூடம்? மனுஷனா பிறந்தா வீட்டுல உட்காந்துட்டே இருக்கணும், ஏதாவது உடல் உழைப்பு வேலை பார்க்கணும். கல்வி நமக்கு இல்லைங்கிறதுனால எனக்கு முன்மாதிரி இல்லை. அப்ப என்ன பண்ணாரு தலைவர் அம்பேத்கர், தலைவர் பெரியார், தலைவர் காமராஜர், அண்ணா, கலைஞர்லாம் கல்வி சொல்லி பள்ளிக்கூடத்தை நிறுவனத்துக்கு பிற்பாடு என்னாச்சு, எல்லாரும் படிக்கணும், படிப்பு படிப்பு படிப்புன்னு மாறுறதுக்கு பிற்பாடு என்னாச்சு, அந்த கல்வியை வியாபாரமாக்குவதற்கு தனியார் பள்ளிக்கூடம் நிறைய பேர் படிக்கிறாங்கிறதுக்கு பின்னால வந்தது. ஆனால் இந்த சமூகத்தில் பள்ளிக்கூடமே இல்லாத போது தனியார் பள்ளிக்கூடம் நடத்தல, அரசு தான் பள்ளிக்கூடம் நடத்துச்சு. இன்னைக்கு எப்படி இருக்கு? இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்கு? நான்லாம் பிரண்டு பிரண்டு அழுந்த பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு. இன்னைக்கு எப்படி தெரியுமா இருக்கு குழந்தைகள்? இன்னைக்கு பெண் பிள்ளைகள் ஒரு நல்லா தெரிஞ்சுங்க. இப்போ ஒரு வீட்டுல அக்கா பள்ளிக்கூடத்து குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி வருது, இதுக்கு ஒரு தங்கச்சி தம்பி இருக்குன்னு வச்சுக்க, அது என்ன தெரியுமா பண்ணும் வீட்டுல? நல்லா கவனிச்சிங்க. வீட்டுல எல்லாரும் பள்ளிக்கூடத்துக்கு போன உடனே இப்போ ரெண்டு வயசு மூணு வயசு இருக்கிற குழந்தை என்ன தெரியுமா போறோம், அக்காவோட ஷூவையோ பையையோ மாட்டிக்கிட்டு வீட்டுல தத்தக்கா புத்தக்கா நான் பள்ளிக்கூடம் போறேன்னு என்ன பண்ணோம், ரெண்டு வயசுல நடக்குதா இல்லையா வீட்டுல? நாம பத்து வயசுல பள்ளிக்கூடம் போக முடியாது, நாங்க பிரண்டு பிரண்டு அழுதோம். ரெண்டு வயசுல ஒரு குழந்தை என்ன பண்ணுது, அக்காவோட ஷூவை போட்டுக்கிட்டு என்ன பண்றது, ஒரு பைய எடுத்து மாட்டிக்கிட்டு வீட்டுல அப்பா தாத்தா பாட்டிக்கிட்டு நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன் அப்படின்னு நடந்து காட்டுது இல்ல. இது எப்படி வந்தது? நாங்கள் பள்ளிக்கூடம் போறதுக்கு அழுதோம். இன்னைக்கு பள்ளிக்கூடம் போகாம இருக்கிற ஒரு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை நான் பள்ளிக்கூடத்துக்கு போறேன்னு வீட்டுல நடந்து காட்டு போறிய பைய எடுத்துக்கிட்டு, அதற்கு காரணம் என்னன்னா அக்கா பள்ளிக்கூடத்துக்கு போகுது, அண்ணன் பள்ளிக்கூடத்துக்கு போகுது, எல்லாரும் போறாங்க. மனுஷனா வந்தா படிச்சாகணுங்கிற கண்ணோட்டம் முன்மாதிரி இருக்கிறதுனால இப்ப குழந்தைகளே பள்ளிக்கூடத்துக்கு தயாராகுது இல்லையா? அதுக்குதான் காரணம். அது மட்டும் இல்ல, நாங்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு லீவ் போடுவோம். இன்னைக்கு நம்ம பொம்பளை பசங்க என்ன பண்றாங்க, படிக்க வந்த குழந்தைகள் வந்த உடனே பள்ளிக்கூடத்துக்கு தயாராகிறாங்க. காலையில சாப்பாடு லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், லேட் ஆயிடுச்சு, அம்மா டிஃபன் கொடுக்க லேட் ஆயிடுச்சுன்னா குழந்தைங்க எடுத்துட்டு பண்ணுது, அம்மா எனக்கு டிஃபன் வேணாமா லேட் ஆயிடுச்சுன்னு, எனக்கு காலை சாப்பாடு கூட வேணாம், நான் பள்ளிக்கூடத்துக்கு போயே திருவன்னு என் பெண் குழந்தைகள் வந்திருக்கிறாங்க பாத்தியா. இதற்கு பின்னால் தான் நாம் சாதித்திருக்கிறோம். கல்வி படிச்சாகணும். ஆம்பளை பசங்க மட்டும் படிச்சா போதாது, பெண் குழந்தைகளும் படிக்கணுங்கிறது தெரிஞ்சு வச்சுங்க. இன்னைக்கு பெண் குழந்தைகள் நம்ம ஊர்ல படிக்கவே கூடாது தடுத்து வச்சிருந்தாங்க தெரியுமா உங்களுக்கு? பொம்பளை பிள்ளை படிக்க கூடாது. வீட்டுல பாத்தீங்கன்னா அப்பா படிச்சிருப்பாரு, அண்ணன் படிச்சிருப்பாங்க, அம்மா படிச்சிருக்க மாட்டாங்க, இப்படிதான் இருந்திருக்கு. ஆம்பளை மட்டும் தான் படிச்சிருப்பாங்க. பெம்ப பொம்பளை பிள்ளைக்கு படிக்க கூடாது இருந்தாது. பெண் கல்விக்காக பெரியார் போராட்டம் நடத்தி பெண் குழந்தைகளை படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணும்னு சொன்னாரு. ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு இடத்துல பேசுறாரு பெரியார். என்ன தெரியுமா சொல்றாரு? எனக்கு மட்டும் அதிகாரம் இருந்தா ஆண்கள் படிக்கிற கல்வியை பத்து வருஷம் தடை பண்ணிட்டு பெண்களை மட்டும் படிக்க வைப்பேன். ஏன்னா சமூகம் சமமா இல்ல, ஆம்பளை பூரா நிறைய படிச்சிருக்கான், பெண் பிள்ளைகள் பூரா கம்மியா படிச்சிருக்கிறாங்க. இதை சமப்படுத்தணும்னா ஒரு பத்து வருஷம் ஆம்பளை கல்வியை நிறுத்தி வச்சுட்டு பொம்பளை பிள்ளை பூரா படிக்க வச்சு என் பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் படிச்சு வந்துருச்சுன்னா அப்பதான் ஆம்பளை மதிப்பான், அடிப்பான், மிதிப்பான், குத்துறான். பாத்தீங்களா? படித்த பெண்கள் மீது ஆண் கை வைக்க மாட்டான். அவ படிச்சு சுயமரியாதை மேல வந்து வேலை வாய்ப்பு போயிட்டாள்னா அவளுக்கு சமூகத்திலையும் குடும்பத்திலையும் மரியாதை வந்துடும். என் பெண் குழந்தைகளை படிக்க வைங்க, படிக்க வைங்க, படிக்க வைங்க. பெண் குழந்தைகளை ஏன் பெற்றோர்கள் பெற்றுக்கொள்ள கூடாது? ஆம்பளை குழந்தை ஏன் விரும்புறான்னு சொன்னா கல்யாணம் ஒரு சுமையா மாறிடுது. இந்த பெண் குழந்தைகளுக்கு சுமையா இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க பரதட்சணை போட்டு கொடுக்கணுங்கிறதுனால வேணாங்கிறான். பெரியார் என்ன பண்ணாரு? அடே பெண் குழந்தைகள் கல்யாணத்துக்கு நீ சேர்த்து வைக்காத, கல்யாணத்துக்கு சேர்த்து வைக்காம அந்த பணத்தை எல்லாம் என்ன பண்ணு, முழுக்க முழுக்கவும் பெண் குழந்தைகள் எவ்வளவோ படிக்கிறாங்களோ அதற்கு வீட்டை வித்த காட்டை வித்த கல்யாணத்துக்கு பத்து பைசா கொடுக்காத, படிக்க வச்சு அவளை பெரியாள் ஆக்கிட்டுனா அந்த பொண்ணு டாக்டராவோ இன்ஜினியராவோ அதிகாரியாவோ ஆசிரியராவோ போய் அவ சம்பாரிச்சு அவ கல்யாணத்தை அவ பண்ணிக்கிறது மட்டும் இல்ல, பையன் உன்னை வீட்டை விட்டு விரட்டினாலும் உன் மகள் உன்னை வாழ வைப்பாளுங்கிறத தெரிஞ்சுக்கன்னு தந்தை பெரியார் அன்னைக்கு சொன்னாரு. இன்னைக்கு நடக்குதா இல்லையா? நடக்குதா இல்லையா? இன்னைக்கு என்ன ஆச்சு? இத்தனை வருஷம் பொம்பளை பசங்களை படிக்க வைக்கலாமா? படிக்க ஆரம்பிச்சு இப்பதான் ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஆகுது. பொம்பளை பசங்க வந்ததுக்கு பிற்பாடு என்ன ஆகுது தெரியுமா? ஆம்பளை பசங்க படிக்கிறாங்க, தலைமுறை தலைமுறை ஆம்பளை படிக்கிறாங்க. பொம்பளை பசங்க இப்பதான் முப்பது வருஷமா படிக்கிறாங்க. இந்த முப்பது வருஷம் பள்ளிக்கூடத்துல வந்ததுக்கு பிற்பாடு பொம்பளைங்க அப்படி போட்டு கீர் பிப்த் கீர்ல போட்டு டாப் கீர்ல போட்டு பசங்களை பின்னு தள்ளி எந்த ஊர்ல போல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஏராளமான பொம்பளை பசங்க தான் அதிகம் படிக்கிறாங்க, ஆம்பளை பசங்க பின்னால வராங்க. எப்படி தெரியுமா இருக்குது? ஆம்பளைகளை பார்த்து ஒவ்வொரு ஆண்டும் பிளஸ் டூலையும் டென்த்லையும் பெண் குழந்தைகள் முதல் இடத்துல அதிக மதிப்பெண் எடுத்து அதிக தேர்ச்சி சதவீதம் பெண் குழந்தைகள் வந்து எது தெரியுமா இருக்குது? எங்களை இத்தனை நூற்றாண்டா படிக்க கூடாதான்னு சொன்னீங்க, இந்த வாங்கிக்கங்கடா கும்மாங்குத்துங்கிற மாதிரி ஒவ்வொரு பெண் குழந்தைகளை படிச்சு மேல வராங்க பாத்தீங்களா? இதற்கு பின்னால் தந்தை பெரியாரும் டாக்டர் அம்பேத்கரும் இருக்கிறார்கள். பெண் குழந்தைகளை தெரிஞ்சீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு சமூகத்துல மரியாதை வந்திருக்குது. இன்னைக்கு வந்து அவர் அவர் கூப்பிட்டு இன்னைக்கு வந்து இந்த பரிசை என் மனைவியின் கையால் கொடுக்க விரும்புறாருன்னு சொல்றாருல, அந்த அம்மா படிச்சிருக்கிறாங்க. இவர் ஒரு பொறுப்புல இருக்கிறாரு, அவங்க ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க. இவர் வந்து உயர்வு, அவங்க தாழ்வு கிடையாது. ரெண்டு பேரும் சமமா நின்னாங்க பாத்தீங்களா? இந்த பெண் குழந்தை கல்விக்கு பின்னால் நம் தலைவர் இருக்கிறார். அப்ப இன்னைக்கு அரசு நிறைய திட்டங்களை சொல்லுது, அதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். நம்ம பள்ளிக்கூடத்துல எத்தனை வகுப்பு வரைக்கும் இருக்கு? பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கு. எதுல இருந்து இருக்கு?
ஆறாவதுல இருந்து இருக்கு, ஆறாவதுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கு. இன்றைக்கு வந்த இன்னைக்கு இருக்கிற தமிழக அரசு, இன்றைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் இருக்காருல்ல, அரசு பள்ளிகளுக்கு மட்டுமே சிறப்பான திட்டங்கள் போடுறார். இந்த அரசு பள்ளி குழந்தைகளை நல்லா குறிச்சு வச்சுங்க, தனியார் பள்ளி குழந்தைகளுக்கு இது கிடையாது. நீங்க கவனம் எடுத்து படிச்சீங்கன்னு சொன்னா நீங்க எல்லாருமே டாக்டர் ஆகலாம், நீங்க எல்லாருமே இன்ஜினியர் ஆகலாம். ஏன் தெரியுமா? அரசு பள்ளியில் படித்து வருகிற குழந்தைகள் பிளஸ் டூல பாஸ் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு மருத்துவ கல்லூரி மற்றும் பொறியியல் கல்லூரியில் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டில் சீட்டு தருவேன் என்று அறிவித்திருக்கிறார். நீங்க பாஸ் பண்ணிட்டு போனா போதும். அது மட்டும் இல்ல, ஒரு முறை அண்ணா பல்கலைக்கழகத்தை போய் அறிவிக்கிறார், பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளியில வந்து குழந்தைகளுக்கு நான் கொடுக்குறேன், இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அப்போ சொல்றாரு முதலமைச்சர் சொல்றாரு, நான் இன்னைக்கு வீட்டுல இருந்து கிளம்பும் போது செய்தி பார்த்தேன், தம்பி ராஜா அமைதி, நான் வீட்டுல இருந்து கிளம்பும்போது டிவி நியூஸ் பார்த்தேன். அதுல ஒரு பாப்பா சொல்லுச்சு, முதலமைச்சர் எங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் காலேஜில் சீட்டு கொடுக்குறாரு, பிளஸ் டூல கவர்மெண்ட் காலேஜ் ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்தா கொடுத்து எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, படிக்க முடியாது. அவர் எங்களுக்கு சீட்டு கொடுக்கலாம், ஆனா அதுக்கு வருஷம் வருஷம் பணம் கட்டணும், அஞ்சு வருஷம் படிக்கணும் பல லட்சம் ஆகும். எங்க அப்பா எங்களுக்கு கிடையாது, எங்க அம்மா தான் எங்களை படிக்க வச்சது பிளஸ் டூ வரைக்கும். நான் பிளஸ் டூ வரைக்குமே படிச்சது பெரிய விஷயம். இன்ஜினியரிங் காலேஜில் கவர்மெண்ட் சீட்டு கொடுத்தாலும் எங்களால் பணம் கட்ட முடியாது, எங்களுக்கு பிரயோஜனம்னு சொல்லுச்சு அந்த பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அங்க சொல்றாரு. யாருக்கிட்டையும் கேட்கல, அதிகாரிகிட்ட கேட்கல, அமைச்சர்கிட்ட கேட்கல. என் அருமை மகளே, உனக்கு நான் சொல்றேன், நீ அரசு பள்ளியில் படித்து விட்டு இடஒதுக்கீட்டில் பொறியியல் கல்லூரிக்கு வந்தீங்கன்னா உனக்கு சீட்டு கொடுக்கிறது மட்டுமல்ல, நீ படிக்கிற அந்த ஐந்து ஆண்டுகளுக்கான செலவை நானே ஏற்றுக்கொள்கிறேன் அறிவித்த மகத்தான முதலமைச்சர் இருக்கிறார். இன்னைக்கு நீங்க படிச்சு முடிச்சுட்டு போயிட்டீங்கன்னா தெரிஞ்சுங்க, இடஒதுக்கீட்டுல போயிட்டீங்கன்னா உங்க இன்ஜினியரிங் காலேஜ் ஃபீஸ் நீங்க கட்ட தேவையில்லை, கவர்மெண்ட் கட்டும். அப்போ உங்களோட எதிர்காலம் ரொம்ப சிறப்பா இருக்குது. நீங்க என்ன பண்ணணும்னா படிக்கிறது தான் உங்க வேலையா இருக்கு. படிக்கிறது அரசு பள்ளி ஆசிரியர் தெரிஞ்சுங்க, தனியார் பள்ளி ஆசிரியர் மாதிரி ஏதோ டிகிரி முடிச்சவங்களுக்கு வாத்தி வேலை கொடுக்கறது கிடையாது. அரசு பள்ளி ஆசிரியர்கள் சாதாரண எடுக்கிறது கிடையாது. அவங்க டிகிரி முடிச்சிருக்கணும், மாஸ்டர் டிகிரி முடிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் டீச்சர் ட்ரைனிங் வரணும், குழந்தைங்க கிட்ட எப்படி கல்வி சொல்லிக் கொடுக்கணுங்கிற பக்காவான ட்ரைனிங் எடுத்து அந்த டீச்சர்ஸ் தான் அரசாங்கம் தேர்ந்தெடுக்குது. இது போன்ற ஒரு டீச்சர்கள் எந்த தனியார் பள்ளிக்கூடத்திலையும் கிடைக்காது, தெரியுங்களா? வீட்டுல போர் அடிக்குதுன்னு வேலைக்கு போறேன் அப்படிங்கிறவங்க தான் தனியார் பள்ளிக்கூடத்துல பெரும்பாலும் இருக்கிறாங்க. இங்க அப்படி கிடையாது. ஆசிரியர்கள் ஆசிரியர் ஆவதற்காகவே படித்து வந்தவர்கள். உங்களை பாஸ் பண்ண வச்சு தகுதியா கொண்டு போகணுங்கிறதுக்கு தான் செஞ்சிருக்கிறாங்க. நீங்க ஆசிரியர் சொல்றதை கேட்டுக்கிட்டு வீட்டுல பெற்றோர்கள் கூட அவங்க கல்வி சூழலை உருவாக்கி பெற்றோர்களுக்கு உதவியா இருந்துட்டு ஆசிரியர் சொல்றதை கேட்டு படிச்சீங்கன்னா இப்ப அது ஐம்பது மார்க் எடுக்கிறவங்க வீட்டு வேலை மூட்டை தூக்கி போடுற, கூடை தூக்கி போடுறங்கிறது எவ்வளவு பெரிய வேலை. அதவே அசால்ட்டா செய்யறோம்னா படிக்கிற வேலை அதை விட சாதாரணமானது. மகனை ஐம்பது மார்க்கை கவனம் எடுத்து படித்தீங்கன்னா மிக சாதாரணமாக எண்பது தொண்ணூறு அடிச்சு நீங்க தூக்குவீங்க. கவனம் எடுத்து ஆசிரியர் சொல்றதை கவனிக்கிறது, சந்தேகம் வந்தால் ஆசிரியர்கிட்ட கூச்சப்படாம கேட்கறது, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் நீங்க பண்ண தேவையில்லை. ஐயோ கேட்டா என்ன அப்படிலாம் கிடைக்காது. அதனால அதை செய்தால் அருமையா நீங்க பாஸ் ஆயிடுவீங்க. நமது ஆசிரியர்கள் எல்லாம் செய்ய இருப்பாங்க. நான் ஆசிரியர்கிட்ட வேண்டுகோளா என்ன சொல்றேன்னா, என் அருமை ஆசிரியர்களே, சில குழந்தைகள் என்ன சொன்னாலும் படிக்காது.
படிக்கிற சூழல் இருக்காது. ஏன்னா அந்த குழந்தைக்கு சரியா படிக்கலைங்கிறது மட்டும் நம்ம பார்ப்போம். ஆனா வீட்டு சூழல் நமக்கு தெரியாது. வீட்டு சூழல்ல சரியான சூழல் இருக்காது. அப்பா வீட்டுக்கு வராம இருப்பாரு. ஒருவேளை அப்பா குடிச்சிட்டு வந்து ராத்திரில அம்மாவை அடிப்பாரு. இந்த குழந்தைய அதை பார்க்கும், அது படிக்கிற சூழல் இருக்காது, காட்டுல உணவு இருக்காதுன்னும் போது அந்த குழந்தையோட மனநிலை சின்ன வயசுல இருந்து மாறி இருக்கும் போது அந்த பின்புலத்தை நம்ம கடத்தல் எடுத்துருக்கோம். அந்த குடும்ப சூழல் என்ன, எவ்வளவு வறுமையில் இருக்குது, குடும்பத்தில் என்ன சண்டை சச்சரவு இருக்குது, இந்த குழந்தை ஏன் படிக்க மாட்டேங்கிறதுக்கான காரணத்தை தேடி கண்டறிய வேண்டியது முக்கியம். எவ்வளவு சொன்னாலும் படிக்க மாட்டான், எவ்வளவு சொன்னாலும் அடங்க மாட்டான் அப்படின்னு ஓங்கி அடிப்பது தீர்வாகாது. இப்ப அடிக்க பேசும்போது கூட அண்ணன் சொன்னாரு, கொம்பு இருக்குது அடிக்க முடியுமான்னு கேட்டாரு. நான் சொல்றேன், நாங்கெல்லாம் படிக்கும் போது வாத்தியார் கொம்பு வச்சு பின்னு பின்னுன்னு பண்ணுவாரு. எங்க டீச்சர் மேக்ஸ் டீச்சர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ரியோ ரஜினி ஒரு டீச்சர் அப்படியே முட்டியை பிடிச்சி ஆட்டி சவுத்துல டொம்மு டொம்முன்னு அடிப்பாங்க மேக்ஸ் வரலன்னு. அவங்க டொம்மு டொம்முன்னு அடிச்சு மேக்ஸ்ல நல்லா மார்க் எடுக்கிற போறதுக்கு பதில் ரிவர்ஸ்ல தான் போச்சு. அடிச்சு அடிச்சு என்ன பண்ண, எனக்கு படிப்பு வரல. இன்னைக்கு நாங்க படிக்கிற காலத்துல ஆசிரியர்கள் எங்களை போட்டு மிதி, எங்க அப்பா எல்லாம் விடுவாங்க, கண்ணை மட்டும் விட்டுட்டு மொத்தத்தையும் உரிச்சிட்டு விடுவாங்க, தோலை உரிச்சிட்டு விடுவாங்க, எங்களை பின்னி எடுப்பாங்க வாத்தியார்கள் எங்களை. ஆனா ஆசிரியர்கள் கடுமையா அடிச்ச காலங்கள்ல கல்வி சதவீதம், தேர்வு சதவீதம் மிக குறைவாக இருந்தது. ஒன்பதாவதுல ரெண்டு வருஷம், ஏழாவதுல ரெண்டு வருஷம், எட்டாவதுல மூணு வருஷம் படிச்சவங்களாம் இருந்தது. கல்வி சதவீதம் கம்மியா இருந்தது. டென்த்ல நிறைய பேர் பாஸ், ஐம்பது அறுபது கூட பாஸ் பண்ண மாட்டாங்க சதவீதம். ஆனால் இன்னைக்கு மாணவர்களை அடிக்கிறதை விட்டுட்டு அவர்களை அன்பால் சொல்லி அவங்க உளவியல புரிஞ்சு சொன்னதுக்கு பிற்பாடு தமிழகம் முழுக்க நூறு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் என்பது மிக சாதாரணமாக நடக்குது என்றால் அதற்கு ஆசிரியர்கள் தர மாற்றமும் முக்கிய காரணம். என் அருமை ஆசிரியர்கள் நல்லா படிக்கிற பசங்களை கேட்கிற மாதிரியே நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தையில ரெண்டு குழந்தையில ஒண்ணு நல்லா படிக்கும், ஒண்ணு சுமாரா படிக்குதுன்னா அதை நம்ம விட்டுற மாட்டோம். அது கூடுதலா போக்கஸ் எடுத்து அவனுக்கு படிப்பு வரலங்கிறதுனால எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் இவனுக்கு ஏற மாட்டேங்கிறதுனால நம்ம குழந்தைய நம்ம கைவிட மாட்டோம் என்பது போலவே எமது ஆசிரியர் பெருமக்கள் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பையனுக்கு அவனுக்கு படிப்பே வரல அப்படின்னு வந்த பையனை இங்க கைவிட்டுறாதீங்க. அவனை பிரத்யேகமாக கவனம் எடுத்து உங்கள் கூடுதல் அக்கறையோடு அவனை செஞ்சினா ஒரு மாணவர்கள் கூட பாஸ் ஆகாம இருக்க மாட்டாங்க. எல்லோருமே தொண்ணூறு சதவீத மார்க் எடுப்பார்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.